அனைவருக்கும் வணக்கம். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. நம்மளுக்கு ஒரு பிரச்சனைனா முருகர்கிட்ட சொன்னோம்னா நமக்காக ஓடி வருவாருங்க. அப்படிப்பட்ட முருகருக்கு நம்மளோட பக்தியும் நம்மளோட நன்றியும் காட்டுறதுக்காக தைப்பூசம், பங்குனி உத்திரம்னு சிறப்பான நாட்கள் எல்லாம் நம்ம வந்து திருச்செந்தூர், பழனின்னு பாத யாத்திரையா கூட்டமா போய் நம்மளோட நன்றியை முருகருக்கு காட்டிட்டு வருவோம். நம்மளோட பக்தி, பாசம், அன்பு எல்லாத்தையும் முருகருக்கு காட்டியிருக்கோம். அந்த பக்தி பாசத்தை எல்லாம் இப்போ உலகத்துக்கும் காட்ட வேண்டிய நேரம். ஆஹ் முக்கியமா இந்த திராவிட கூட்டத்துக்கு காட்ட வேண்டிய நேரம். ஏன்னா சனாதன ஒழிப்பு மாநாடு, பகுத்தறிவு, ஹிந்துத்துவத்தை பத்தி எல்லாம் பேசி தொடர்ந்து ஹிந்து மக்களோட மனசை எந்த அளவுக்கு புண்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு புண்படுத்திட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட காட்டணும் எங்களோட முருக சக்தி தான் பெருசு அப்படின்னு. இது வந்து திராவிட மண், பெரியார் மண் அப்படின்னு சொல்றாங்க. கிடையாது, இது ஆன்மீக மண். திருப்பரங்குன்றம் மட்டும் முருகருக்கு இல்லைங்க, ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் முருகரோட தான் அப்படின்னு ப்ரூஃப் பண்றதுக்காக நம்ம எல்லாரோடைய கூட்டமும் நம்மளோட சக்தியெல்லாம் அந்த இடத்துல காட்டணும் இல்லையா? அதனால கண்டிப்பா எல்லாரும் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி மதுரையில நடக்கிற முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு கண்டிப்பா வாங்க. நம்மளோட சக்தியும் நம்மளோட பக்தியும் இந்த உலகத்துக்கு காட்டுவோம். நன்றி, வணக்கம்.